வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் 251 முதல் 260 வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. இவ்வரிகள் ஆகாயம், வெளி தத்துவத்தின் உச்ச நிலைகளையும் அண்டப் படைப்பின் அகப்பகுதியையும் புறப்பகுதியையும் இணைக்கும் நுட்பமான அமைப்பையும் விளக்குகின்றன. 251. வெளியிடை முடிநிலை விளங்குற வகுத்தே அளிபெற விளக்கு மருட்பெருஞ்ஜோதி. ஆகாயத்தின் இறுதி எல்லையை முடிநிலை தெளிவாக வகுத்து, தனது அருளினால் அந்த பெருவெளி எங்கும் பேரொளியை பிரகாசிக்கச் செய்வது அருட்பெருஞ்ஜோதி. 252. வெளியினிற் சத்திகள் வியப்புற சத்தர்கள் அளியுற வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. ஆகாயவெளியில் வியக்கத்தக்க ஆற்றல் கொண்ட சக்தி தேவதைகளையும் அவர்களுக்கு இணையான சத்தர்களையும் ஆண் தெய்வங்கள் தனது கருணையால் முறைப்படி வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. 253. வெளியிடையொன்றே விரித்ததிற் பற்பல அளியுற வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. ஆகாயம் என்ற ஒற்றைப் பெருவெளியை விரிவடையச் செய்து, அதற்குள்ளேயே பல கோடிக்கணக்கான அண்டங்களை பற்பல தனது அருளால் வகுத்து அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி. 254. வெளியிடை பலவே விரித்ததிற் பற்பல அளிதர வமைத்த வருட்பெருஞ்ஜோதி. ஆகாயத்தின் பல நிலைகளை விரிவுபடுத்தி, அவற்றில் எண்ணற்ற மாற்றங்களையும் புதுமைகளையும் உயிர்களுக்கு பயன் தரும் வகையில் அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி. 255. வெளியிடை யுயிரியல் வித்தியல் சித்தியல் அளிபெற வமைத்த வருட்பெருஞ்ஜோதி. ஆகாயவெளியில் உயிர்களின் இயக்கம், அவற்றின் தோற்றத்திற்குரிய வித்திகள், விதையியல் மற்றும் அங்கு நிகழும் அற்புதச் சித்திகள் ஆகியவற்றை அருளோடு அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி. 256. வெளியின் அனைத்தையும் விரித்ததிற்பிறவும் அளியுற வமைத்த வருட்பெருஞ்ஜோதி. ஆகாயத்திற்குள் காணப்படும் அனைத்துப் பொருட்களையும் அதனோடு தொடர்புடைய மற்ற நுட்பமான இரகசியங்களையும் கருணையோடு விரிவாக அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி. 257. புறநடுவொடு கடை புணர்ப்பி தொறுமுதல் அறமுற வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. புறப்பகுதியின் நடுப்பகுதியையும் இறுதிப் பகுதியையும் இணைத்து அவற்றுக்கு ஒரு முதன்மை தன்மையை முதல் தர்மத்தின் அடிப்படையில் வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. 258. புறந்தலை நடுவொடு புணர்ப்பி தொருகடை அறம்பெற வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. புறப்பகுதியின் தொடக்கத்தையும் நடுவையும் இணைத்து ஒரு தெளிவான இறுதி நிலையை கடை நன்மைகள் பெருகும் பொருட்டு வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. 259. அகப்புற நடுக்கடை யணைவார் புறமுதல் அகப்பட வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. உள்ளுக்கும் வெளிக்கும் இடைப்பட்ட பகுதியின் அகப்புறம் நடுவையும் இறுதியையும் சேர்த்து அதன் மூலம் புறப்பகுதியின் தொடக்கத்தை முறைப்படி அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி. 260. அகப்புற நடுமுதல் அணைவார் புறக்கடை அகப்பட வமைத்த வருட்பெருஞ்ஜோதி. அகப்புறத்தின் நடுவையும் தொடக்கத்தையும் ஒன்றிணைத்து அதன் வழியாக புறப்பகுதியின் இறுதி நிலையை சீராக அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி.